வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போ பேச போகிறது ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட டாப்பிக்கு. நடிகர் விஜய் வந்து அரசியல்வாதி விஜய் ஆனதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்களை பார்க்குறப்போ சில விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதை சொல்லிட்டேன்னா மனசு அமைதியாயிடும். உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு காலத்தில் காங்கிரஸ் வந்து ரொம்ப பெரிய கட்சியாக இருந்தது, திமுக சின்னதாக இருந்தது. திமுக வந்து காங்கிரஸை ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் அது வர்றதுக்கு காரணமே இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் தான். அதனால் அதுக்கப்புறம் வந்து திமுக ஷன் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியை ரெண்டாக பிரித்தாங்க. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே, எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளையாக இருந்தப்பவே நான் நியூஸ் பார்ப்பேன், டிவியில் நியூஸ் பார்ப்பேன், சில சமயம் நியூஸ் பேப்பர் படிப்பேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிரிஞ்சுது. ஒன்று வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி, இன்னொருத்தர் வந்து மூப்பனார். மூப்பனார் தான் இப்போ பெரிய ஆள் ஆயிட்டார். மூப்பனார் பெரிய ஆளாக இருந்தார். அப்புறம் வந்து அந்த பெரிய கட்சி வந்து சின்னதாகி இப்போ வந்து அது ரொம்ப மோசமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிதம்பரம், அப்புறம் அவங்க பையன், அப்படி போயிட்டுருக்கு. அவர் மூப்பனார் பையனோட வாசன், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அது ஒரு பெரிய கட்சின்ற நிலமையிலேருந்து போயிடுச்சு. இப்போ வந்து திமுக அதிமுக ரெண்டே கட்சி தான் இருக்குது. இப்போது அதிமுகவும் இப்போ ரெண்டாக இருக்குது. ஓ பன்னீர்செல்வத்தோட ஓபிஎஸோட பையன் போயிட்டு திமுகவில் பேசுகிறது மாதிரியும் அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க. என்ன இப்போ நடக்குதுன்னா, அதிமுக ரெண்டு பிரிவாக இருக்குது. இப்போ இது வந்து கொஞ்சம் சோர்வடைஞ்சு எதிர்கட்சி மாதிரி இப்போ இல்லை, சீமான் தான் எதிர்கட்சி. கொஞ்சம் அமைதியாக இருக்கிறப்போ நல்லா கவனிங்க. விஜய் அவர்களுடைய அப்பா வந்து டைரக்டர் சந்திரசேகர். என் பையன் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார். அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகி அப்புறம் எம்ஜிஆர் மாதிரியே அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்கிறார். இப்போது இதை நீங்கள் நல்லா கவனிங்க. அவர் வந்து அதிமுகவை பற்றி தாக்கி பேசலை. ஏன்னா அதிமுக கூட கூட்டணி வைக்கலான்னு அவர் நினச்சிட்டு திமுகவை தாக்கி பேசுகிறாரு அப்படின்னு கூட நம்ம நினச்சோமா இல்லையா மீட்டிங் நடந்தப்போ. இவங்க வந்து இப்போது அதிமுகவில் விஜய் கூட கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு நிலமை வந்தது. சரியா? அது ஏன் சொல்கிறேன்னா, கூட்டணி வச்சுருந்தாங்கன்னா இவர் போயிட்டு, இவர் சின்ன கட்சி, ஆனால் ஓபிஎஸ் இபிஎஸ்ஸை வந்து மட்டுப்படுத்தி இவர் பெரிய ஆளாயிருவார். அதாவது எம்ஜிஆர் மாதிரி ஒரு கட்சியை உருவாக்கி பெரிய ஆளாகணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் விஜய்க்கு கிடையாது. எம்ஜிஆர் இருந்த கட்சிக்கே போய் எம்ஜிஆர் இடத்த பிடிக்கணும். இப்போ அப்போ வந்து ஒரு அதாவது இந்த எம்ஜிஆர், சின்ன எம்ஜிஆர் அப்படிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எம்ஜிஆரோட வாரிசு மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்க பார்க்குறாங்க. அதிமுகவுக்கு போனால் கண்டிப்பாக அது நடக்கும். ஓபிஎஸ், இபிஎஸ் ரெண்டு பேரையும் விலக்கிட்டு இவர் அதே கட்சியில் பெரிய ஆளாக வர வாய்ப்பு இருக்குது. இப்போ அவங்க கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? இப்போ இன்னொரு டைரக்ஷனில் நம்ம பார்ப்போம். இன்னொரு கோணத்தில் பார்த்தோன்னா, இந்த ஜூனியர் விகடனில் ஒரு அட்டைப்படம் வந்திருக்கு. அது என்னென்னா, விஜய் வெர்சஸ் உதயநிதி ஸ்டாலின். இதைத்தான் அவங்க விரும்புகிறாங்க. புரியுதுங்களா? இப்போது காங்கிரஸ்ன்ற கட்சியில் நிறைய தமிழர்கள் இருந்தாங்க, அதை க்ளோஸ் பண்ணாங்களா? இப்போது அதிமுகவில் நிறைய தமிழ் தலைவர்கள் இருக்கனால அதை எப்படியாவது க்ளோஸ் பண்ணிட்டு திமுக தவெக. ஏன்னா தமிழக வெற்றி கழகம்னு சொல்கிறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தான் நம்ம தாவேக்கான்னு சொல்கிறோம். அது ஒன்றும் அவ்வளோ பிரபலம் ஆகலை. நாத்தாக்கா அந்த மாதிரி அது அவங்க 10 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறது விடுங்க, தவெக. அப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் அதே ஸ்பெல்லிங் தான் வரும். டிவிகே தான், தமிழக வாழ்வுரிமை கட்சி. இதுவும் டிவிகே. ஒரு கட்சிக்கு பேர் வைக்க கூட தெரில. அப்போது அதாவது இப்போ அவர் பேர் விஜய், விஜய்னா தமிழில் வெற்றின்னு அர்த்தம், உடனே வெற்றி கழகம். ஒரு பேர் வைக்க தெரில. அப்புறம் என்ன சொல்ல வந்தேன், இப்போ வந்து எப்படியாவது வந்து திமுக வர்சஸ் தவெக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அதிமுகவை ஃபேட் பண்ணுறதுன்றது அப்படியே ஒரு மறைக்கிறது. ஏன்னா எம்ஜிஆர் காலத்து ஆட்கள்லாம் பரலோகத்துக்கு போகிறதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை அந்த காங்கிரஸ் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வரிசை போட்டியிலேருந்து அப்படி தள்ளி விட்ட மாதிரி அதிமுகவையும் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அதிமுக அப்படியே போயிடுச்சுன்னா திமுக வர்சஸ் தவெக, உதயநிதி ஸ்டாலின் அவர் எந்த பின்னணின்னு யோசித்து பாருங்கள், விஜயோட பின்னணி என்னன்னு யோசித்து பாருங்கள். ரெண்டும் ஒரே குரூப்பு, சரியா? அண்ணாமலை ஐபிஎஸ்ஸாக இருந்தார், நேராக அரசியலுக்கு வர்றார். அரசியலுக்கு வந்த உடனே பாருங்கள், அவர் வந்து புதுசாக சீமான் மாதிரி கட்சி ஆரம்பிக்கல. ஏற்கனவே பல காலமாக இருக்கிற ஒரு 50-60 வருஷமாக இருக்கிற பாஜகவோட தான் சேர்றாரு. பாஜக கட்சியில் சேர்றாரு. வந்தவொடனே அவர் கொடுத்த விளம்பரத்தை பார்த்தீங்களா? நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். திமுகவோட மாஸ்டர் மைண்டு பயங்கர விளம்பரம். அண்ணாமலை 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 போகிறார் வர்றார். அவர் 1000 புத்தகங்கள் படித்தார், அவர் கட்டின வாட்சி என்ன, அதெல்லாம் யாருக்குமே தேவையே கிடையாது. மக்கள் வந்து 2 குரூப்பாக இருக்காங்க. என்ன இலவசம் கொடுப்பாங்கன்ற ஒரு குரூப்பு, இன்னொன்று வந்து நல்ல திட்டங்கள் கொண்டு வரணுன்ற ஒரு குரூப்பு, இன்னொரு குரூப்பு நோட்டாவுக்கு போடுற குரூப். அது நோட்டாங்கிறது ஒரு குப்பைத்தொட்டி, அதில் போட்டு நோட்டான்ற ஒரு மனுஷன் வந்து பதவிக்கு வர போகிறது இல்லை, சரியா? இந்த மாதிரி இருக்கிற டைமில் அண்ணாமலைக்கு எப்படி வந்து அவங்க விளம்பரப்படுத்தினாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்த சீமானை கண்டுக்கவே இல்லை.
அதாவது சீமானால ஏற்படுற ஒரு பிரச்சனையை வந்து அவங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு, ஆனால் சீமானுக்கு அவங்க எதிர்த்து பேசவே இல்லை. ஏன்னா வந்து மக்கள் வந்து கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு. அவங்க சொல்லாட்டியும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அண்ணாமலைக்கு வந்து அவங்க கொடுத்த விளம்பரத்தை பார்க்கணுமே. சின்ன சின்ன விஷயம்னாலும் அண்ணாமலைக்கு நான் பதில் சொல்கிறேன். ஏன்னா அவர் பிஜேபியாம் சரியா? உடனே அண்ணாமலைக்கு வந்து பதில் சொல்கிறேன், அண்ணாமலை அப்படி இப்படி ரெண்டு பேரும். அதாவது இந்த அண்ணாமலையோடைய பேச்சுக்கள் வந்து அது எந்த பிரயோஜனமும் இல்லாத பேச்சாக தான் இருக்கும். நல்ல நிதானமாக உட்காந்து கவனிச்சிங்கன்னா, நேரம் என்ன ஆகுது, 2 மணி ஆக போகுது. நல்லா நிதானமாக உட்காந்து கவனிச்சிங்கன்னா செய்கிறது எல்லாமே தேவையில்லாத வேலையாக தான் இருக்கும். பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு முன்னோக்கி போகிற மாதிரி இருக்காது. நான் வந்து கோயம்புத்தூரில் ஜெயிச்சேன்னா என்ஐஏ ஆஃபீஸை கொண்டு வருவேன் கோயம்புத்தூருக்கு. இதெல்லாம் ஒரு திட்டமாக? நீ என்ஐஏவை நீ டெல்லியில் வச்சு கூட செயல்படுத்த முடியும். பிரச்சனை வந்து இந்த மாதிரியே ஒரு மத சிந்தனையாகவே இருக்கிறது. கோயில்கள், அதாவது நம்ம கோயிலுக்கு போகிறோம், ஆனால் நம்மளுக்கு மத சிந்தனை அதிகமாக இல்லை. அதை நீங்கள் எப்படின்னா பண்ணாலும் வராது. நீங்கள் வந்து மற்ற மதத்துக்காரங்க எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக அந்த மதத்தை அவங்கவுங்க மதத்தை அவங்கவுங்க விரும்பினாலும், இந்துக்கள் வந்து யாருக்கும் வந்து எந்த பொருள் சேதமோ உயிர் சேதமோ ஏற்படுத்தக்கூடாது. அப்படி பண்ணுனா நம்மளுக்கு அது பாவமாக வந்து சேரும், நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து அந்த பாவம் சேரும்னு நினைக்கிறாங்க. அது பேசிக்காக இந்து மதத்தில் இருக்கிற இல்லை நம்மளுடைய கல்ச்சரில் இருக்கிற ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதை வச்சு ஓட்டு வாங்கணும், அரசியலில் பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? நினைக்கக்கூடாது. ஏன்னா நான் வந்து பிஜேபி சப்போர்ட்டர் எப்போவுமே கிடையாது. நான் வந்து ஏதாவது நல்ல விஷயம் இருந்ததுன்னா நல்ல விஷயம் இருக்குன்னு நான் சொல்லுவேனே தவிர பிஜேபி சப்போர்ட்டர் கிடையாது. அதே சமயம் நான் வந்து முஸ்லீம் மதத்துக்கும் சப்போர்ட்டர் கிடையாது. அதே சமயம் கிறிஸ்டின் மதத்துக்கும் சப்போர்ட்டர் கிடையாது. பொதுவாக அந்த மதங்களை கடந்து ஒன்று அரசியல் இருக்கணும். இல்லை எல்லா மதத்தையும் சமமாக பார்க்கணும். எல்லா மதத்தையும் சமமாக பார்க்குறப்போ எல்லா மதத்தை பற்றியும் கருத்து சொன்னால் சண்டை வருது. புரியுதுங்களா? இந்த மதத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த மதத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த மதத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா கோச்சிக்குவாங்க. இல்லை எல்லாத்தையும் மொத்தமாக விளக்கிட்டு நம்ம பேசணுன்னாலும் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அண்ணாமலைக்கு கொடுத்த அந்த அந்த விளம்பரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து விஜய்க்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் அப்படி சொல்கிறாரு இப்படி சொல்கிறாங்க பாருங்க. மண் குதிரை நம்பி ஆற்றுல இறங்குன கதை தான். இப்போ மண் குதிரைன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு மண் குதிரை இருக்குது பார்த்தீங்களா, இப்படி ஒரு மண் குதிரை இருக்குன்னு வச்சுக்கோங்க. மண் குதிரை கிடையாது, மண் குதிரைன்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா, ஒரு இங்கேருந்து பார்க்குறப்போ அது பாறை மாதிரி தெரியும். ஆனால் அது வந்து வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போகிற சமயத்தில் குமிச்சு வைக்கிற மணல் இப்படி குமிச்சு இருக்கும். அதில் போயிட்டு நம்ம எப்படி ஏறி போய் நின்றுக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்க, அது பொத பொதன்னு உள்ளே போகும். அது போல தான் விஜயை நடிகர் விஜயை சப்போர்ட் பண்ணுற இந்த சின்ன பசங்களோட நிலைமையும் அப்படி தான் ஆகும். மண் குதிரை நம்பி ஆற்றுல இறங்கக்கூடாது. சீமான் அளவுக்கு அரசியலில் ஸ்ட்ராங்கான ஆள் கிடையாது விஜய். சரிங்களா? அவர் வந்து திராவிடத்தை சப்போர்ட் பண்ணுறாரு, தமிழ் தேசியத்தை சப்போர்ட் பண்ணுறாரு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. He is not a politician. கண்டிப்பாக ஒரு பொலிட்டீஷியன் கிடையாது. ஒரு ஒரு தெளிவு கிடையாது. ஒரு பேச்சில் ஒரு தெளிவு கிடையாது. அதாவது எங்கேருந்து ஒரு பேச்சு தெளிவு கிடைக்கும் சொல்லுங்கள்? மனசுக்குள்ளே தெளிவு இருந்தால் தான் பேச்சில் தெளிவு வரும். அவர் வந்து அரசியல் சம்மந்தமாக படித்தவர் கிடையாது, சொசைட்டியை படித்தவர் கிடையாது. அவரோட ஓன் பெர்சனாலிட்டி அப்படின்றது வந்து நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக அவர் உருவாகவே இல்லை. புரியுதுங்களா? எம்ஜிஆர் வந்து அரசியல் பேசினார், சினிமாவில் அரசியல் பேசினார். ஆனால் இவருக்கு வந்து அந்த லட்சணம் இல்லை. லட்சணன்ற அந்த பெர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு கிடையாது. சீமானுக்கு இருக்கிறதுல 100ல் ஒரு பங்கு கூட கிடையாது. அவர் வந்து அரசியலில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசுகிறப்ப கூட சினிமா வசனம் மாதிரி தான் பேசுகிறாரு. நீங்கள் ரொம்ப இப்போ கூட ஒரு வசனம் கேட்டேன். எனக்கு அது கேட்டப்போ ஏதோ வந்து இது ப்ரிட்டன்ட்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது ஒரு போலச் செய்தல். நடிப்புனா என்ன? போலச் செய்தல். அவர் அது டேரக்டர் சொல்கிறத அப்படியே இப்படி இப்படி ஆட்டுவாங்க கையை. அந்த மாதிரி தான் அவர் வந்து அரசியல்லையும் நடந்துக்கிறார். அது வந்து ஒரு ஓன் பெர்சனாலிட்டி கிடையாது. புரியுதுங்களா? இப்போ வந்து பிரகாஷ்ராஜ்னு ஒரு நடிகர் இருக்கார். அவர் அரசியலை பேசுகிறப்ப எப்படி பேசுகிறாரு? அவர் பேசுகிறது மாதிரி இருக்குது, நடிக்கிற மாதிரி இல்லை. ஆனால் விஜய் வந்து யாரோ பின்னாடி வந்து இந்த டயலாக் மறந்து போச்சுன்னா எடுத்து எடுத்து கொடுப்பாங்க தெரியுமா? அந்த ப்ராம்ப்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது போல தான் அவர் வந்து நடந்துக்கிறாரே தவிர அது வந்து ஓன் இது இல்லை. இப்போ நான் ஒரு வீடியோ பேசினா கூட எனக்கு கோவம் வந்துச்சுன்னா இப்படி தான் பேசி இப்படி தானே பேசுகிறேன். அது வந்து அது வந்து நடிப்பு கிடையாது. அந்த கோவம் வர்றப்ப அந்த கோவம் இயல்பாக வரும். இப்போ இன்னைக்கு வந்து கோவம் இல்லை, அதனால அந்த மாதிரி வீடியோ பண்ணல. அவர் பேசுகிறது பார்த்தீங்கன்னா நடிக்கிற மாதிரியே இருக்குது. அப்போ வந்து அம்பேத்கரை பற்றி ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்க தெரியாது. அரசியல் சட்டமைப்பு, அரசியல் சட்டம், அரசியல் அது என்ன சொல்லுவாங்க, அரசியலமைப்பு சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதை பற்றி கேட்டால் தெரியாது. அவர் எதை பற்றி கேட்டாலும் தெரியாது. ஏன்னா அவர் அப்படி உருவாக்கப்படலை. அவங்க அப்பா வந்து சூப்பர் ஸ்டார் ஆக்கணும், அதாவது பையனை முதல்ல சக்ஸஸ் ஆக்கணும், ஒரு நல்ல நடிகன் ஆக்கணும், அப்புறம் சம்பளம் கூட வாங்கணும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டே போய் சூப்பர் ஸ்டார் ஆக்கிட்டார். பட் அரசியலில் வந்து ஓன் திங்கிங் இல்லாமல் பண்ண முடியாது. அப்போ இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். அதாவது இந்த நடிகர் விஜய் அவர்களை வந்து எனக்கு விஜய் அண்ணனை ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. தலைவனை வந்து தளபதின்னு தான் சொல்லணும். என்ன ஒரு தமிழ் பாருங்களேன். தலைவன்னா லீடர், அவர் வந்து தளபதின்னு சொல்லணுமா?
தளபதின்னு சொல்லணுமா? எனக்கு இந்த இப்போ இருக்கிற தமிழ் வந்து எனக்கே புரிய மாட்டேங்குது. தளபதின்னு சொல்லணுமா? இப்போது சின்ன வயசுலேருந்து ஒரு நடிகரை பார்த்து எனக்கு விஜய் பிடிக்கும், விஜய் பிடிக்கும், விஜய் அண்ணன், எல்லாரும் விஜய் அண்ணன் தான் சொல்லுவாங்க. அவரை வந்து நீங்கள் தளபதின்னு சொல்லுங்கன்னா எப்படி சொல்லுவாங்க? இப்போ எங்கள் வீட்டில் கூட பிறந்தவங்களே நான் பேர் சொல்லி கூப்பிட்றேன். இப்போ திடீர்னு வந்து அந்த முறை சொல்லி அண்ணன்னு சொல்லு, தம்பின்னு சொல்லுன்னு எப்படி சொல்கிறது? இப்போ நான் விஜய் விஜய்ன்னு சொல்லி சொல்லி பழகிட்டாங்க. இப்போ வந்து அவங்கள தளபதின்னு சொல்லுங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து பழகுனதெல்லாம் மாற்ற முடியுமா? இப்போ எங்கள் அம்மாவெல்லாம் நான் போமா வாமான்னு தான் சொல்லுவேன், போங்க வாங்கன்னு சொன்னதில்லை. இப்போ நான் வீடியோ பேசுகிறப்ப கூட எங்கள் அம்மா சொன்னிச்சு அப்படின்னு தான் நான் பேசுகிறேன். ஏன்னா அது சின்ன வயசுலேருந்து அப்படியே பழக்கம். இப்போ வந்து தளபதின்னு சொல்லுங்க அப்படின்னா இது வந்து ஒரு விதமான அரசியல் ஆளுமையற்ற ஒருத்தரை திமுகவுக்கு ஒரு எதிர்கட்சி நிலைமையில கொண்டு வரணும் அப்படின்றது தான் இவர்களோட திட்டம். புரியுதுங்களா? ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போயிடும். எப்படியாவது சீமான் மட்டும் ஒரு ஆளுங்கட்சியாகவும் வரக்கூடாது, எதிர்கட்சியாகவும் வரக்கூடாது. அதுதான் இதில் இருக்கிற முக்கியமான திட்டம். புரியுதா உங்களுக்கு? இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழ் தேசிய அமைப்பு வந்திருந்தாலும் இதே தான் நடந்திருக்கும். அந்த எம்ஜிஆருடைய அந்த என்ன சொல்கிறது வெளிச்சத்தில் மற்ற தமிழ் அமைப்புகள் எல்லாம் வந்து மறைஞ்சு அப்படியே இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கும், ஒரு வேளை இருந்துச்சுன்னா கூட. புரியுதுங்களா? சிவன் இந்த ஆதித்தனார் வந்து ஒன்று ஆரம்பிச்சார் இல்லையா? அப்புறம் வந்து அவர் பேர் என்ன, சிலம்பு செல்வர்னு சொல்லுவாங்களே, இந்த பார்டரில் இருக்கிற பகுதியெல்லாம் சேர்த்தவர் சிலம்பு, என்ன பேர் டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. சிலம்பு செல்வர் இல்லை, எனக்கு ஞாபகத்துக்கு வரல. எனக்கு முகம் தெரியுது கண்ணு மனசில், ஆனால் பேர் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. இந்த திருப்பரங்குன்றம் அந்த திருத்தணி ஏரியாவையெல்லாம் தமிழ்நாட்டோட சேர்த்தவர். அப்போ அவங்கெல்லாம் சின்ன சின்ன கட்சிகள் வச்சுருந்தாங்க. அவங்களால வந்து ஒரு பெரிய கட்சியாக மாற முடியல. ஏன்னா எம்ஜிஆரோடைய பாப்புலாரிட்டி, இந்த பராசக்தி படம் அந்த மாதிரி பாப்புலாரிட்டி கலைஞருக்கு இருந்தது. அப்போ வந்து இப்போ நல்ல பிரபலமான ஆட்கள், கலைஞர் பிரபலமானவர், அப்புறம் எம்ஜிஆர் பிரபலமானவர், இவங்க தான் வந்து அரசியலுக்கு வர முடிஞ்சதே தவிர ஒரு சாதாரண ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை படித்தவங்க, இல்லை இப்போ வந்து சகாயம் ஐஏஎஸ்லாம் இருக்கிறாரு, அவரை மாதிரிலாம் ஒரு பிரபலம்லாம் அந்த காலத்தில் ஒன்றும் உருவாகலை. இல்லை இந்த மாதிரி மீடியா இல்லை, இல்லை ஐபிஎஸ்ஸாக இருந்திருந்தா கூட எப்படி எல்லாருக்கும் தெரியும், அப்போல்லாம் நியூஸ் பேப்பர் தானே படிப்பாங்க. அந்த மாதிரி பிரபலமாக இருக்கிற அந்த மனிதர்களை தான் பெரிய அரசியல்வாதி ஆனாங்க. இப்போவும் கூட பாருங்கள், சீமான் அளவுக்கு ஒரு பேச்சு திறமை அந்த மாதிரி ஆட்கள் வந்து கம்மியாக தானே இருக்காங்க தமிழ் தேசியம் பேசுகிறவங்கள. அப்புறம் சின்ன சின்ன குரூப் குரூப்பாக இருக்காங்க. இப்போ இவங்களை சீமானை எப்படியாவது ஒரு இருட்டடிப்பு செய்யணும்னா நிறைய ரசிகர்கள் இருக்கிற விஜயை நம்ம கொண்டு வரணும்னு யார்